Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் கால் வலி, மூட்டு வலி, குதிகால் வலியால் ரொம்பவே கஷ்டப்படுவோம். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கிச்சனில் கொஞ்ச நேரம் நின்று வேலை செஞ்சாவே போதும், கால் வலியாலையும் குதிகால் வலியாலையும் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. குதிகால் வலியாக இருந்தாலும் சரி, மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, இது வர்றதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்கலாம். நம்ம அதிக நேரம் நின்று வேலை பார்க்குறது, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடல் எடை ரொம்பவே அதிகமாக இருக்கிறது, நமக்கு மூட்டில் இருக்கக்கூடிய சவ்வு ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளமால் நமக்கு மூட்டு வலியும் குதிகால் வலியும் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதுக்காக நம்ம என்னென்னவோ மருந்து மாத்திரைகளும் க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாலும் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். காரணம் என்னென்னா, நமக்கு ஆஸ்பத்திரிலேருந்து கிடைக்கக்கூடியது ஒரு பெயின் கில்லராக மட்டும்தான் இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. நமக்கு ஒரு பெர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. இது நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியதுன்னா ஓமம் தான். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஓமம் ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கலாங்க. அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா துளசி இலைகள் தான். அதாவது துளசி இலைகளை விட நம்ம துளசி விதைகளை அதிகமாக சேர்த்துக்கணும். இதில் அதிகமாக கால்சியமும் சிங்கும் இருக்குது. இது நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாவே போதும். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாகவே இந்த தண்ணி அப்படியே இருக்கணுங்க. மறுநாள் காலையில் நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம காலையில் எடுத்து பார்க்கும்போது தண்ணியோட நிறம் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். நம்ம தண்ணி ஊற்றும் போது நார்மல் தண்ணி தான் ஊற்றிருப்போம். இப்போ நம்ம வடிகட்டி பார்க்கும்போது தண்ணி நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். அதாவது நல்லா தங்க நிறத்தில் இருக்கும் பார்க்குறதுக்கு. மூட்டு வலி, கை கால் வலி, குதிகால் வலி, இந்த மாதிரி வலி பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்களுக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பானம் அப்படின்னு சொல்லலாம். காலையில் எழுந்த உடனேயே நம்ம இந்த தண்ணியை குடித்தா போதுங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இந்த ஒரு தண்ணியே போதுங்க. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம முன்னாடியே பார்த்தோம், இந்த ஓமத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இதில் நியாசின், தையமின் அப்படிங்கிற முக்கியமான பொருட்கள் இருக்குது. இந்த நியாசினும் தையமினும் இதில் இருக்கிறதால தான் இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஒரு வாசனை வரும். இதில் நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்த்துக்கிறோம். அது என்னென்னா பட்டை. கொஞ்சமாக ஒரு சின்ன பட்டை சேர்த்தா போதும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா ஸ்டார் அப்படின்னு சொல்லுவோம் இதை. அதாவது நம்ம பிரியாணிலெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டார் தான். இந்த ஸ்டாரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக இதை மருத்துவ ரீதியாக நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்டார்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விதமான அமினோ அமிலங்கள் பார்த்திங்கன்னா மருந்து தயாரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. இது நிறைய நோய்களை தீர்க்கும். முக்கியமாக நமக்கு கால் வலி, மூட்டு வலி, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை தீர்க்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கலாம். அதாவது லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். அல்லது ஒரு அம்மியில் வச்சு நல்லா சதைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம இந்த மாதிரி ஓரளவு க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ரொம்ப நம்ம பவுடர் மாதிரி எடுத்து வைக்கக்கூடாது. இப்போ நம்ம கூடவே சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா கடுகு எண்ணெய் தான். எல்லா கடைகளுமே கிடைக்கக்கூடிய எண்ணெய் தான் இந்த கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெயில் ஒரு ஒரே ஒரு ஸ்பூனுக்கு நம்ம சேர்த்தா போதுங்க. இது கூடவே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். அதாவது கடுகு எண்ணெய் நம்ம ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லெண்ணெயில் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம நல்லா தட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை இந்த எண்ணெயில் போட்டுக்கலாங்க. இதை இப்போ நம்ம டைரெக்டாக அடுப்பில் இந்த மாதிரி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல சூடு ஆகும்போதே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப கொதிக்க கொதிக்க போட்டு ரொம்ப தீர அளவுக்கு நம்ம போட்டு காய்ச்சக்கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாமே நமக்கு வீணாயிடும். அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய சக்தியும் வீணாயிடும். அதனால் ஓரளவுக்கு மீடியமாக நம்ம சூடு பண்ணி எடுத்தால் போதும். நல்லா சூடாகும்போது இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். நல்லா சூடாகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நொர மாதிரி வர ஆரம்பிக்கும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இதோட பலன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. இப்போ நம்ம நல்லாவே காய்ச்சி எடுத்துட்டோம். ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ரெண்டு பொருட்கள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு, அதில் ஒரு ரெண்டு பிஞ்சுக்கு சேர்த்துக்கணும். கால் ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். நாம் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துக்கணும். அடுப்பை ஆன்லேயே வச்சுட்டு நம்ம போட்டோம்னா இந்த பொருட்கள் எல்லாமே தீஞ்சு போயிடும். அதனால் அந்த சூடோடு இருக்கும்போது இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாவே போதுங்க. இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணாவே போதுங்க. மூட்டு வலி, குதிகால் வலி, அந்த மாதிரி உடம்புல எந்த வலி இருந்தாலும் சரி, கழுத்து வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சூப்பரான மருந்து அப்படின்னு சொல்லலாம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி நிறைய பேர் கால் வலி, மூட்டு வலியால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கால் மூட்டில் சவ்வு பிரச்சனை இருந்தால் கூட நமக்கு மூட்டு வலி போகவே போகாது. நம்ம டாக்டர்கிட்ட போனால் கூட நமக்கு கண்டிப்பாக மருந்து மாத்திரைகள் கொடுப்பாங்க. அது கொஞ்ச நாளுக்கு வேலை செய்யும். காரணம் என்னென்னா அவங்க முக்கியமாக கொடுக்கறது ஒரு பெயின் கில்லர் மாத்திரையாக தான் இருக்கும். அதனால் நம்ம திரும்ப திரும்ப அந்த மாத்திரைகளை சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம நம்பிக்கையோடு யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலில் இந்த மாதிரி நல்ல மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். மசாஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல வட்ட வடிவில் மசாஜிங் பண்ணணும். நம்ம மசாஜ் பண்ணும்போதே கையிலேருந்து ஒரு விதமான சூடு வரும். அந்த சூட்டோடு நம்ம மசாஜிங் பண்ணி கொடுக்கணுங்க. நைட்டு தூங்க போகும்போது நமக்கு டைம் இல்லை அப்படின்னா சும்மா இருக்கும்போது நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி செஞ்சாவே போதும், நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நின்னாவே போதும். நிறைய பேருக்கு பாத எரிச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். குதிகால் வலி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். பாதம் நமக்கு வாக்கிங் போனால் கூட அந்த பாத எரிச்சல் போகவே போகாது.
இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பாதத்துக்கு நடுப்பகுதியில் குழியாக இருக்கும் இல்லைங்களா ஒரு இடம், அந்த குழி பகுதியில் இந்த எண்ணெயில் கொஞ்சம் எடுத்து நல்லா மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளும் சேரக்கூடிய இடம் தான் இந்த கால். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து இந்த எண்ணெயை வச்சு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்தோன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நமக்கு குதிகால் வலி, கால் வலி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு எளிமையான தீர்வாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து வைக்கணும். தண்ணி நல்லா சூடாகணும். அதாவது ரொம்ப கொதிக்க கொதிக்கெல்லாம் சூடு பண்ண தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கணும். அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா ஓமம் தான். இந்த ஓமத்தில் இருக்கக்கூடிய தயமின் நமக்கு கால் வலிக்கு நல்ல ஒரு நிவாரணி பொருள். ஓமத்தில் அரை ஸ்பூனுக்கு போட்டால் போதுங்க. நம்ம போடும்போதே கையில் நல்லா நசுக்கி போட்டுக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது கடுகு. கடுகுல ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்தா போதுங்க. கடுகுல பார்த்திங்கன்னா முக்கியமாக ஃபேண்டோத்தனிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு மைல்டான ஆசிட் இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து கடுகை சேர்த்துருக்குறோம். இப்போ தண்ணி நல்லா சூடாகணும். நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போதே தண்ணி சூடாக இருக்கா அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம ஒரு பெரிய ட்ரேயோ அல்லது ஒரு பெரிய பாத்திரமோ எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம முக்கியமாக ரெண்டு சிரட்டைகளாக போட்டு வைக்கணும். இந்த சிரட்டைகள் போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது, அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சிரட்டையை இதில் போட்டதுக்கு அப்புறமா ஓரளவுக்கு தண்ணி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணும். ஏற்கனவே நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி கொஞ்சம் சூடான தண்ணி. இப்போ நம்ம ஊற்றுறது பார்த்திங்கன்னா ரொம்ப சூடான தண்ணியாக ஊற்றக்கூடாது. பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கலாம். அல்லது கஞ்சி வடிச்சிட்டு அந்த வச்சுருக்கக்கூடிய கஞ்சி தண்ணி, ஆறுன கஞ்சி தண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டு சிரட்டைகள் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் நம்மளுடைய காலை இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதிகமான குதிகால் வலியாக இருந்தாலும் சரி அல்லது கால் வலியாக இருந்தாலும் சரி, இது செய்யும் போதே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதாவது நம்ம பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த குழியான பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த குழியான பகுதியில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சிரட்டையை வச்சுக்கணும். அதாவது இந்த பகுதியை பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணியில் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா சிரட்டை, அதில் படுற மாதிரி வச்சுட்டு கால் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மசாஜிங் கொடுக்குற மாதிரியே இருக்கும். நம்ம காலை சும்மா வச்சுக்காமல் நம்ம விரல்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அசைவு கொடுக்கணும். காலை இந்த மாதிரி முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி நல்லா நகர்த்தி கொடுக்கணும். நல்ல ஒரு அசைவு கொடுத்துட்டே இருக்கணும் நம்ம தண்ணியில் வச்சுட்டு. இந்த மாதிரி நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் கூட இந்த மாதிரி செய்யலாம். அல்லது காலையில் எழுந்த உடனேயே எதுவும் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி செஞ்சோன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே நமக்கு கால் வலி, குதிகால் வலி பிரச்சனை இருக்கவே இருக்காது. அல்லது இது எதுக்குமே டைம் இல்லை அப்படின்னா சும்மா நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாதிரி செஞ்சால் போதுங்க. காலை இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வைக்கும்போது அந்த சிரட்டையை நம்ம கால்களாலேயே நகர்த்தி முன்னாடி பின்னாடி நல்லா மசாஜிங் கொடுக்குற மாதிரியே இருக்கணும். அதே மாதிரி விரல்களுக்கும் நல்ல ஒரு அசைவு கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா கால்களில் நல்ல ஒரு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மொத்த நரம்புகளும் சேரக்கூடிய இந்த காலுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும் போதே உடம்புல இருக்கக்கூடிய வலி எல்லாமே போயிடுங்க. அதே மாதிரி குதிகால் வலி, கால் வலி, கழுத்து வலி பிரச்சனைக்கு கூட இந்த மாதிரி காலை நம்ம மசாஜிங் பண்ணி கொடுத்தாவே ஒரு சூப்பரான தீர்வு கிடைக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.